யார் நீ வரலாற்றில் நீ யார் நாம் யார் தமிழர்கள் மானம் அறம் வீரம் மூன்றும் வாழ்ந்த கூட்டம் நாம் விட்டவர்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மரபர்கள் கடல் பட கடந்து படை பண நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவிய அருண்மொழி சோழன் அரசேந்திரனின் வாரிசுகள் பல்வேறு நாட்டை வென்றால் எந்த இன மக்களையும் அடிமைப்படுத்தி நமது முன்னவர்கள் ஆண்டதில்லை ஏன் தமிழனின் மாண்பு இல்லை தமிழர்கள் இந்த நாட்டு மக்களை இந்த இனத்தின் மக்களை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் என்ற செய்தி எங்காவது உண்டா இல்லை பிறகு எங்களை அடிமைப்படுத்தி ஆள நினைத்தால் விடுவதற்கு இவர்கள் என்ன ஒரு பெருமை மிக்க பேரினத்தின் மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாரு அன்பு சுந்தங்களே மூவேந்தர்களின் வாரிசுகள் சேர சோழ பாண்டியனின் பரம்பரையில் வந்தவர்கள் முள்ளி முடங்கிய நான் இன்றுதான் உலகாண்ட பேரினத்தின் மக்கள் ஊரெல்லாம் ஓடி ஓடி ஒண்டி திரிந்தது இப்போதுதான் இக்கால கட்டத்தில் கடாரம் கொண்டவன் அவனுடைய பேரனும் பேச்சிகளும் அதே நாட்டில் கடலுக்குள் கப்பலில் இருந்து கரையிறங்க முடியாமல் தத்தளித்து நின்றது என்றுதான் பச்சிலங் குழந்தைகள் பால்குடி மரபாக எமது பிஞ்சுகள் பாஸ்பரஸ் குண்டுகளுக்கு செத்து கருகியதும்

நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மயிலுக்கு போர்வை முள்ளைக்கு தேர் காரணம் உயிர்மை நேயம் உயிர்மை நேயம் கொண்ட நம் முன்னவர்கள் அவர்களின் உயிர்கள் அவர்களின் வாரிசுகளில் பிள்ளைகளின் உயிர்கள் பறிக்கப்படும் போது ஒருவன் கூட நேசிக்க இல்லை இதுதான் கொடுமை ஆதி பகவன் முதற்றே உலகு யாதும் ஊரே யாவரும் கேள்வி உலகு உலகு கம்பன் கபிலன் இளங்கோ வள்ளுவன் எல்லோரும் உலகம் தழுவியே வாடினார்